Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலர் இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். Swiss Tamil டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். A13 motorway மற்றும் சிம்ப்லான் பாஸ் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. கடந்த புயல் மற்றும் வெள்ள அனர்த்தம் காரணமாக மூடப்பட்ட A13 மோட்டார்வேயின் பகுதிகள் மற்றும் சிம்ப்லான் பாஸ் மீண்டும் இன்று திறக்கப்பட்டுள்ளன. சமீபத்திய பாரிய இடியுடன் கூடிய மழை, மண் மற்றும் இடிபாடுகளினால் குறித்த பாதையில் நிலச்சரிவு ஏற்பட்டு மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. அத்தோடு அதே காரணத்திற்காக சிம்லான் பாஸையும் அதிகாரிகள் மூட வேண்டியிருந்தது. இந்நிலையில் நேற்று வியாழனன்று பெடரல் சாலைகள் அலுவலகம் இரண்டு பாதைகளையும் சரி செய்யப்பட்டு போக்குவரத்திற்கென மீண்டும் திறக்க தயாராக இருப்பதாக அறிவித்தது. அதன் அடிப்படையில் A13 இன்று காலை 5 மணிக்கு திறக்கப்பட்டுள்ளதோடு சிம்லான் கணவாய் மாலை 6 மணி முதல் திறக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் பெண்களின் கருக்கலைப்பு விகிதம் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் கடந்த ஆண்டில் கருக்கலைப்பு சம்பவங்கள் வெகுவாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2023 மொத்தமாக 12,045 கருக்கலைப்புகள் பதிவாகியுள்ளன. கடந்த 2022 ஆண்டில் 11,374 கருக்கலைப்புகள் பதிவாகியுள்ளன. கடந்த 2023 ஆண்டில் 1000 பெண்களில் 7.3 என்ற அடிப்படையில் கருக்கலைப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் 15 முதல் 44 வயதான பெண்கள் மத்தியில் இந்த கருக்கலைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து புள்ளி விவரவியல் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டது. 15 முதல் 19 வயதான இளம் தலைமுறை மத்தியில் கருக்கலைப்பு சம்பவங்கள் குறைவாக காணப்படுகின்றன. 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மத்தியில் கருக்கலைப்பு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. முதல் 12 வாரங்களில் அதிகளவான கருக்கலைப்புகள் இடம்பெறுவதாக புள்ளி விவரவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. சுவிஸ் நதியொன்றில் குளிக்க அதிகாரிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை. சுவிஸ் நதியொன்றில் குளிப்பதை தவிர்க்குமாறு அதிகாரிகள் மக்களை அறிவுறுத்தியுள்ளனர். அடுத்த அறிவிப்பு வரும் வரை சுவிட்சர்லாந்தில் உள்ள ரோன் நதியில் குளிக்க வேண்டாம் என அதிகாரிகள் மக்களை அறிவுறுத்தியுள்ளார்கள். ரோன் நதியில் வெள்ளம் கரை புரண்டோடும் நிலையில் நதி நீர் மிக வேகமாக பாய்கிறது. எனவே நீர்மட்டத்தை குறைப்பதற்காக அணைகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் நீரோட்டம் எதிர்பாராத வகையில் இருக்கும் என்பதால் நதியில் குளிப்பது மிகவும் ஆபத்து என்று நிபுணர்களும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரிஹன்பஹில் இரு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதியதில் ஐவர் காயம். நேற்று வியாழன் மாலையில் சூரிச் ரிஹன்பாக் பகுதியில் இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியதில் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக சூரிச் கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், நேற்று இரவு 7 மணிக்கு பிறகு 47 வயதான ஓட்டுநர் ஒருவர் இரண்டு குழந்தைகளோடு ரிஹன்பாக் பகுதியிலிருந்து வாகனத்தில் சென்றார். அப்போது எதிரே வந்த பிக்கப் ட்ரக் மீது நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் சாரதி மற்றும் அவரது இரண்டு பிள்ளைகள், அத்தோடு வேனின் 41 வயதான சாரதி மற்றும் அவரது பயணி ஆகியோர் சிறிய மற்றும் மிதமான காயங்களுக்குள்ளாகினர். காயமடைந்த ஐவரில் நால்வர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் மீட்பு சேவை, ஆம்புலன்ஸ்கள் என்பன பணியில் ஈடுபட்டிருந்தன. விபத்து நடந்த இடத்தை தீயணைப்பு துறையினர் பாதுகாத்து மாற்றுப்பாதை அமைத்திருந்ததோடு விபத்தில் சிக்கியவர்களை மருத்துவமனைகளில் கண்காணிப்பதற்கென ஒரு பாதுகாப்பு குழுவும் நிறுத்தப்பட்டிருந்தது. கண்டோன் சுக்கில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கிடையே மோதல், 6 பேர் கைது. கண்டோன் சுக்கில் உள்ள சோலஸ்திராசவில் உள்ள புகலிட கோரிக்கையாளர்கள் விடுதியில் கடந்த செவ்வாயன்று காலை ஆண்கள் குழு ஒன்று மோதலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவத்தில் 2 குடியிருப்பாளர்கள் உடல் தகராறில் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் 6 குடியிருப்பாளர்கள் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டுள்ளதாக சுக் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த 2 பேர் 37 வயதான ஈராக்கியர் மற்றும் 37 வயதான சேர்பியர் எனவும் 6 பேரால் அவர்கள் தாக்கப்பட்டதாக சுக் சட்ட அமலாக்க அதிகாரிகள் நேற்று வியாழன் தெரிவித்தனர். துருக்கியை சேர்ந்த 6 பேரையும் சுக் போலீசார் விசாரணைக்காக கைது செய்தனர். பின்னர் அவர்கள் மீண்டும் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். சுக் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் காவல்துறையினரின் ஒத்துழைப்போடு இது தொடர்பாக மேலதிக விசாரணையை தொடங்கியுள்ளது. ஜெனீவா நகரம் 500 மரங்களை நட்டுள்ளதாக அறிவிப்பு. ஜெனீவா நகரமானது வெட்டப்படும் ஒவ்வொரு மரத்திற்கும் 3 மரங்களை அமைக்க வேண்டும் என்கின்ற தனது உறுதிமொழியை சரியாக கடைபிடிக்கிறது. அந்த வகையில் கடந்த நவம்பர் முதல் இவ்வருடம் ஏப்ரல் வரை கிட்டத்தட்ட 5,00,161 மரங்கள் வெட்டப்பட்ட நிலையில் புதிதாக 500 மரங்களை நடுகை செய்துள்ளது. வானிலை காரணமாக நடுகை நிலைமைகள் வழக்கத்திற்கு மாறாக கடினமாக இருப்பதாக ஜெனீவா நகரம் கூறுகிறது. நடப்பட்ட புதிய மரங்கள் ஓக், பைன் மற்றும் மெய்பிள்ஸ் என்ற இனம் உட்பட மேலும் 150 வகையான இனங்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கிறது. பெரும்பாலான புதிய மரங்கள் பூங்காக்கள் மற்றும் நகரத்துக்கு சொந்தமான பள்ளிக்கூடங்களில் நடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் தற்கொலை இயந்திரம். சுவிட்சர்லாந்தின் தனித்துவமான தாராளவாத உதவி தற்கொலை சட்டத்தின் கீழ் நாட்டின் தற்கொலை கிளினிக்குகளில் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள விரும்புபவர்கள் பொதுவாக மரணமடையும் மருந்துகளை கொண்டு தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்கின்றனர். ஆனால் விரைவில் ஒரு இறக்கும் முறை சுவிட்சர்லாந்தில் பயன்பாட்டுக்கு வர இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது சூசைட் கேப்சியூல் என அழைக்கப்படுவதோடு அமைதியான மரண அனுபவத்தை இது வழங்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தற்கொலை இயந்திரத்துக்குள் படுத்திருக்கும் நபர் நைட்ரஜனை வெளியிட ஒரு பொத்தானை அழுத்தினால் ஆக்சிஜன் அளவு விரைவாக குறைந்து அதன் விளைவாக இறப்பு நிகழும் என கூறப்படுகிறது. இது பயங்கரமாக தோன்றினாலும் பேர்ன் பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மருத்துவக் கழகத்தின் இயக்குனர் கிறிஸ்டியன் ஜாக்கோவ்ஸ்கி கூறுகையில் உடலில் ஆக்சிஜன் குறைவடைவது இனிமையானதாக இருக்கும் என குறிப்பிடுகிறார். எக்ஸிட் இன்டர்நேஷனல் என்ற உதவி தற்கொலை அமைப்பு இந்த இயந்திரத்தை வடிவமைத்துள்ளதோடு விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இது எப்போது என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.